இன்னைக்கு உள்ள வாலிபர்களுக்கு, ஊழியத்துக்கு வரவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் டேலண்டை நம்பி வராதீங்க, உங்கள் அப்பாவை நம்பி வராதீங்க, உங்கள் அப்பா பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதீங்க, உங்கள் மாமனார் பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதீங்க. உங்கள் அப்பா பெரிய ஊழியம் பண்ணி செத்து போயிட்டாருன்னா அந்த ஊழியத்தை பேரை வச்சுக்கிட்டு அந்த லைட்டில் வராதீங்க. உங்கள் ஊழியத்தில் கர்த்தர் இருக்கிறாரான்னு பாருங்க. உங்க கூட கர்த்தர் இருந்தா உங்க அப்பா பேர் உங்களுக்கு தேவைப்படாது. உங்க கூட கர்த்தர் இருந்தா உன் டினாமினேஷன் சப்போர்ட் உனக்கு தேவைப்படாது. உங்க கூட கர்த்தர் இருந்தா யாராவது எனக்கு தாங்குவீங்களான்னு நீ எதிர்பார்த்து பணத்துக்கு காத்திருக்கிற நிலை வராது. காரணம், உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர் வானத்திலிருந்து மறு உத்தரவு கொடுக்கிறார். பாகால் தீர்க்கதரிசியை போல இருக்காத. மறு உத்தரவு கிடைக்குமா? சத்தம் கிடைக்குமா? சிருஷ்டியை பார்த்து கதறாத. இன்னைக்கு ஊழியங்கள் சிருஷ்டியை நம்பி இருக்குது, மக்களை நம்பி இருக்கு. இன்னைக்கு மியூசிக் சிஸ்டத்தை நம்பி இருக்கு, இன்னைக்கு யூடியூபை நம்பி இருக்கு, ஃபேஸ்புக்கை நம்பி இருக்கு. ஊழியங்கள் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நீ எவ்வளவு தூரம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆனாலும், எவ்வளவு தூரம் நீங்க டெக்னாலஜியை படிச்சிருந்தாலும், எம்பிஏவோ எம்சிஏவோ இல்லை எப்பேற்பட்டதான காரியங்களை படித்திருந்தாலும் கூட உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் தான் இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்றேன், டெக்னாலஜி தெரியாம இருக்கலாம், ஏன் யூடியூப்ல ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்றதுன்னு கூட உனக்கு தெரியாம இருக்கலாம், உனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது கூட தெரியாம இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி மினிஸ்ட்ரி பண்ணுங்க. உங்க ஊழியத்தையும் உங்களுடைய வார்த்தைகளையும் கனப்படுத்துவது கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. அவர் மறு உத்தரவு கொடுத்து விட்டால் இதெல்லாம் இல்லாமலேயே உங்களுடைய வார்த்தைகள் பல தேசங்களுக்கு கடந்து போகும், பல ஆத்துமாக்களை சந்திக்கும், பலரை ஆறுதல் படுத்தும், பலரை உயிர்ப்பிக்கும், பலரை தேவனிடத்தில் திருப்பும். இன்னைக்கு அதுதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் பாகாலுக்கு முன்னாடி குதிக்கிறாங்க, மைக்குக்கு முன்னாடி குதிக்கிறாங்க, ஜனங்களுக்கு முன்னாடி. அந்த வசனம் அங்கே கீழே வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 26வது வசனத்தில் அவர்கள் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள். இன்னைக்கு ஆடி பார்க்குறான், குதிச்சு பார்க்குறான், ஓடி பார்க்குறான், ஒடியாந்து பார்க்குறான், கூக்குரல் இட்டு பார்க்குறான், விசில் அடிச்சு பார்க்குறான். எதுக்கு? ஒரு மறு உத்தரவு வந்துருமா? ஜனங்க அப்படியே ஆடிடுவாங்களா? நான் சொல்றேன், நீ ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். கேட்டருளும் கேட்டருளும் என்று கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுத்தார்னா போதும். அந்த வார்த்தைக்கு ஜனங்கள் எழுப்புதலுக்குள்ளே வந்து விடுவார்கள். இடிஞ்சு கிடக்கிற பலிபீடங்கள் கட்டப்படும். இஸ்ரவேலிலே மிகப்பெரிய எழுப்புதல் அன்னைக்கு வந்தது. அதே மாதிரி உங்க ஊழியத்தில் எழுப்புதல் வரணுமா? நீ யாரை நோக்கி சத்தமிட்டுக்கிட்டு இருக்கிற? உன் மூலமாக கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்குறாரான்னு பாருங்க. உன் ஊழியத்தில் கர்த்தர் பேசுறாரான்னு பாருங்க. கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்துட்டாருன்னா போதும், உன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு நிரூபிச்சுட்டா போதும், மற்றதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அப்பனா இந்த மீடியாலாம் யூஸ் பண்ணக்கூடாதா? அதுக்கேற்ற ஆட்களை உனக்கு ஆண்டவரே தருவார், இல்லைன்னா உனக்கு சொல்லி தருவார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் இல்லாமல் பாகாலுக்கு முன்னாடி நீ எவ்வளவு குதித்து ஆடினாலும் உன்னுடைய ஊழியம் விருதா.